Tamil சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக இருந்தவர் நடிகர் ஜீவா. பெரிதாக எந்த ஹிட் படத்தையும் கொடுக்கவில்லை. வருடத்திற்கு ஒன்று இல்லை என்றால் இரண்டு படங்களில் நடித்து வருகிறார். அந்த படங்களும் சும்மா திரைக்கு வருகிறது, அப்படியே போகிறது என்று மட்டுமே இருக்கிறது. வசூல் ரீதியாக எந்த படமும் ஹிட் கொடுக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு திரைக்கு வந்த பெரும் புலி என்ற படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். இதே போன்று சேரன் பாண்டியன் படத்திலும் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருக்கிறார். ஆசை ஆசையா என்ற படத்தில் ஹீரோவாக அறிமுகமானார். இந்த படத்தை தொடர்ந்து தித்திக்குதே ராம், டிஷும், கோ, நண்பன், என்றென்றும் புன்னகை, காஃபி வித் காதல், கஸ்டடி, பிளாக் என்று வரிசையாக பல படங்களில் நடித்துள்ளார். இதில் ராம், கோ, நண்பன், நீதானே என் பொன் வசந்தம் உள்ளிட்ட ஒரு சில ஹிட் படங்களில் நடித்திருந்தார். ஆனால் பெரிய அளவில் தாக்கம் இல்லை. தெலுங்கில் யாத்ரா டூ படத்திலும் நடித்துள்ளார். இந்த நிலையில்தான் இந்த படத்தின் ஆஃபர் குறித்து ஜீவா தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது, என்னுடைய அம்மாவும் அப்பாவும் தமிழ் தவிர மற்றொரு மொழி கற்றுக்கொள்ள சொன்னார்கள். அதுவும் தெலுங்கு கத்துக்கோ என்றார்கள். ஆனால் தெலுங்கு கற்றுக்கொண்டு என்ன செய்ய போகிறேன்? தமிழில் தான் நடித்துக் கொண்டிருக்கிறேன். இனிமேலும் தமிழில் தான் நடிப்பேன். என்னுடைய உணர்வுகளை தமிழில் தான் என்னால் தெளிவாக சொல்ல முடியும். தமிழில் நடித்துக் கொண்டிருக்கும் நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன் என்றேன். அப்போதுதான் யாத்ரா டூ படத்தில் நடிக்கும் வாய்ப்பு வந்தது. அது எனக்கு பயத்தை கொடுத்து விட்டது. ஆனால் படத்தில் சண்டையும் இல்லை, டான்ஸ், சாங்ஸ் என்று எதுவும் கிடையாது. தெலுங்கு மட்டும் கற்றுக்கொண்டால் போதும் என்று இருந்தது. அதன் பிறகுதான் யாத்ரா டூ படத்தில் நடித்தேன் என்று கூறியிருக்கிறார். தமிழ் மற்றும் தெலுங்கு தவிர ஹிந்தி மற்றும் மலையாளத்திலும் ஒரு சில படங்களில் சிவா நடித்துள்ளார். இப்போது அகத்தியா என்ற படத்தில் நடித்து வருகிறார். இயக்குனர் ப விஜய் இயக்கத்தில் ஜீவா, அர்ஜுன், ராஷி கண்ணா, யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லி, ராதா ரவி, V T V Ganesh ஆகியோர் பலர் இந்த படத்தில் நடித்துள்ளனர். யுவன் சங்கர் ராஜா இந்த படத்திற்கு இசையமைத்துள்ளார். இந்த படம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி திரைக்கு வர இருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜீவா சுப்ரியா என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். தனது பத்து வயதில் முதன்முறையாக ஜீவா சுப்ரியாவை சந்தித்துள்ளார். ஜீவாவும் சுப்ரியாவும் ஒரே பள்ளியில் படித்தனர். சிறு வயதில் இருந்து இருவரும் நண்பர்களாக இருந்து வந்தனர். கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் நண்பர்களாக இருந்த நிலையில் இருவருக்கும் நட்பை தாண்டி ஒரு ஈர்ப்பு இருந்துள்ளது. ஜீவா தான் முதலில் தனது காதலை சுப்ரியாவிடம் வெளிப்படுத்தியுள்ளார். சுப்ரியாவுக்கும் ஜீவா மீது காதல் இருந்த நிலையில் உடனே அவரும் ஓகே சொல்லிவிட்டாராம். பள்ளி படிப்பை முடித்த பின்னர் ஜீவா கிராபிக்ஸ் டிசைனிங் படித்தார். பின்னர் சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமானார். மறுபுறம் எம் பி ஏ படித்து முடித்த சுப்ரியா இன்டீரியர் டிசைனிங் படித்துள்ளார். இருவரும் ஏழு ஆண்டுகள் காதலர்களாக இருந்துள்ளனர். பின்னர் இருவரும் தங்கள் துறையில் ஓரளவு முன்னேறி இருந்த சூழலில் தங்கள் காதலை குடும்பத்தினரிடம் சொல்லி திருமணத்திற்கு சம்மதம் வாங்கினர். இரு வீட்டாரின் சம்மதத்துடன் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜீவா சுப்ரியா ஜோடி திருமணம் செய்து கொண்டனர். டெல்லியில் திருமணமும் சென்னையில் பிரம்மாண்ட வரவேற்பு நிகழ்ச்சியும் நடந்தது. அப்போது முதலமைச்சராக இருந்த கருணாநிதி இதில் கலந்து கொண்டார். இதில் பல்வேறு அரசியல் பிரபலங்களும் சினிமா பிரபலங்களும் கலந்து கொண்டனர். ஜீவா சுப்ரியா தம்பதிக்கு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆண் குழந்தை பிறந்தது. திரைத்துறை, தனிப்பட்ட வாழ்க்கை இரண்டிலும் எந்த சர்ச்சைகளும் இன்றி அமைதியான வாழ்க்கையை நடத்தி வருகிறார். சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் அவர் தனது மனைவியுடன் இருக்கும் போட்டோக்களை பதிவிட்டு வருகிறார். தனது இருபது ஆண்டுகளுக்கு மேலான திரை வாழ்க்கையில் நாற்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் ஜீவா நடித்துள்ளார். மேலும் அவர் வெற்றி தோல்விகளை மாறி மாறி சந்தித்துள்ளார். இதற்கிடையே ஜீவாவின் சில படங்களுக்கு போதிய வரவேற்பு கிடைக்கவில்லை. எனினும் ஜீவா நடிப்பில் கடைசியாக வெளியான பிளாக் படம் விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.